வணக்கம். இது சேரமான் தொலைக்காட்சியின் செய்திகள். இன்று திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சுரப திங்கள் மூன்றாம் நாள், கிறிஸ்துவுக்கு பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதம் பதினாறாம் நாள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சுவிட்சர்லாந்தில் மக்களுடன் வரலாற்று சந்திப்பை நிகழ்த்திய தேசத்தின் புதல்வி துவாரகா பிரபாகரன் தந்தைக்கு நிகராக சளைக்காத கேள்விகளுக்கு பதிலளித்ததாக மக்கள் கருத்து. சிங்கத்தின் குகையில் நின்று சீறிய சிறுத்தை குமார் பொன்னம்பலம் அவர்களை நினைவு கூர்ந்த தமிழீழ மக்கள். நுவரெலியாவிலும் யாழ்ப்பாணத்திலும் எழுச்சியுடன் இடம்பெற்ற மலையக தியாகிகளின் நினைவு நாள். Church of England வளாகத்தில் அமைச்சரின் பங்கேற்புடன் கோலாகலமாக இடம்பெற்ற பொங்கல் விழா. மாவீரர் நினைவு கவிதை போட்டிகளில் வெற்றி பெற்றோருக்கு சான்றிதழ் வழங்கி மதிப்பளிப்பு. முட்கம்பி வேலிகளை வெட்டியறிந்து சிறைப்பிடிக்கப்பட்ட தென் கொரிய அதிபர்.
இனி விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் தமிழீழ மக்கள் மற்றும் தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்களுடன் சந்திப்பு ஒன்றை தேசத்தின் புதல்வி மருத்துவர் துவாரகா பிரபாகரன் அவர்கள் நிகழ்த்தியுள்ளார்.
கடந்த பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சுவிட்சர்லாந்து ஜூரிச்சில் இடம்பெற்ற இச்சந்திப்பை உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவும் அமைப்பின் சுவிஸ் கிளையும் ஏற்பாடு செய்திருந்தன. இதன் பொழுது வேர்ச்சுவல் பிளாட்ஃபார்ம் என ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் மெய்நிகரியூடாக கலந்து கொண்ட தேசத்தின் புதல்வி தமிழீழ தேசிய தலைவரின் இருப்பு உட்பட பொதுமக்களாலும் செயற்பாட்டாளர்களாலும் எழுப்பப்பட்ட பல்வேறு விடயங்கள் சார்ந்த கேள்விகளுக்கு பதிலளித்தார். இது தொடர்பாக பொதுமகன் ஒருவர் சேரமான் தொலைக்காட்சிக்கு கருத்துரைக்கையில் தனது தந்தைக்கு நிகராக கேட்கப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் சளைக்காது தேசத்தின் புதல்வி பதிலளித்ததாக தெரிவித்துள்ளார். இதுபோன்ற சந்திப்புகள் விரைவில் ஏனைய நாடுகளிலும் இடம்பெற இருப்பதாக உலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவிற்கு நெருக்கமான வட்டாரங்கள் சேரமான் தொலைக்காட்சிக்கு அறிய தந்துள்ளன.
சிங்கத்தின் குகையில் நின்று சீறிய சிறுத்தை என தமிழீழ தேசிய தலைவர் அவர்களால் மதிப்பளிக்கப்பட்ட மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்களின் இருபத்தைந்தாம் ஆண்டு நினைவு நாள் யாழ் கலைத்தூது கலையரங்கில் இடம்பெற்றுள்ளது.
கடந்த ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இடம்பெற்ற இந்நிகழ்வில் மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்களின் புதல்வரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவருமான நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஈகைச் சுடரினை ஏற்றினார். தொடர்ந்து மாமனிதரின் திருவுருவ படத்திற்கான மலர் மாலைகளை தமிழரசுக் கட்சியின் முதன்மை தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் உட்பட தமிழின உணர்வாளர்களும் அதிதிகளும் அணிவித்தனர். துணிச்சல் மிக்க அரசியல்வாதியான மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்கள் கொழும்பில் சிங்கள ஆயுத படைகளின் அச்சுறுத்தல்களுக்கு முகம் கொடுத்த போதும் அவற்றுக்கு அஞ்சாது தமிழீழ மக்களின் உரிமைகளுக்காகவும் அரசியல் சுதந்திரத்திற்காகவும் குரல் கொடுத்தார்.
அன்றைய சிங்கள அதிபர் சந்திரிகா குமாரதுங்கவின் அரசாங்கத்தால் அரங்கேற்றப்பட்ட தமிழின அழிப்பு நடவடிக்கைகளை ஐநா மன்றம் வரை எடுத்துச் சென்று குரல் எழுப்பியவர் மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்கள். இதனை அடுத்து ஐந்து ஒன்று இரண்டாயிரம் அன்று சிங்கள புலனாய்வாளர்களால் மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அவரின் மறைவுக்கு பின் சிங்கத்தின் குகையில் நின்று சீறிய சிறுத்தை என்று அவருக்கு தமிழீழ தேசிய தலைவர் அவர்கள் புகழாரம் சூட்டியதோடு தமிழீழத்தின் அதியுயர் விருதுகளில் ஒன்றான மாமனிதர் என்ற விருதையும் வழங்கியமை குறிப்பிடத்தக்கது.
மலையக தியாகிகளின் நினைவு நாள் கடந்த பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நுவரெலியாவிலும் யாழ் பல்கலைக்கழகத்திலும் இடம்பெற்றுள்ளது.
பிரிட்டிஷ் ஆட்சிக்கு ஈழத்தீவு உட்பட்டிருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு மலையக தமிழ் தொழிலாளர்களின் உரிமைகளுக்காக அறவழியில் போராடிய முல்லோயா கோவிந்தன் என்ற இளைஞர் சிங்கள காவல்துறையினரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இவரது நினைவு நாள் மலையக தியாகிகள் நாளாக ஆண்டுதோறும் நினைவு கூறப்படுகின்றது. தியாகி முல்லோயா கோவிந்தனை போன்று பின்வந்த நாட்களில் சிங்கள காவல்துறையினரால் படுகொலை செய்யப்பட்ட சிவனு லட்சுமணன் என்ற மலையக தியாகியின் கல்லறை அமைந்திருக்கும் நுவரெலியா கொட்டேகல பகுதியில் கடந்த பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மலையக தியாகிகள் நாள் நினைவு கூறப்பட்டது. சமநேரத்தில் யாழ் பல்கலைக்கழக வளாகத்திலும் மலையக தியாகிகள் நினைவு நாள் நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவின் Church of England வளாகத்தில் தமிழ் மக்களின் பாரம்பரிய பண்டிகையான தைப்பொங்கல் விழா வெகு கோலாகலமாக கொண்டாடப்பட்டுள்ளது.
கடந்த பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிரிட்டிஷ் தமிழ் அலையன்ஸ் என்ற அமைப்பின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் அதிதியாக பிரித்தானிய சுகாதாரத்துறை அமைச்சர் வெஸ் ஸ்ட்ரீட்டிங் கலந்து கொண்டார். இதன்போது பிரிட்டிஷ் தமிழ் அலையன்ஸ் அமைப்பால் நடாத்தப்பட்ட மாவீரர் நினைவு கவிதைப் போட்டிகளில் வெற்றி பெற்ற சிறுவர்களுக்கான பரிசில்களை ஈழத்து பூர்வீகத்தை கொண்ட இரண்டாவது பிரித்தானிய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரான உமா குமரன் அவர்கள் வழங்கி மதிப்பளித்தார். Tamils for Labour, British Tamil Conservatives ஆகிய அமைப்புகளின் ஆதரவுடன் இடம்பெற்ற இந்நிகழ்வில் தமிழர்களுக்கான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழு தலைவர் சிபோன் மெக்டொனா, கன்சர்வேட்டிவ் கட்சியின் முன்னாள் தலைவர் இயன் டங்கன் ஸ்மித் ஆகியோர் உட்பட பல்வேறு பிரமுகர்கள் பங்கேற்றமை குறிப்பிடத்தக்கது.
சதி புரட்சியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் கீழ் தென்கொரிய அதிபர் யூன் சுக்யோல் கைது செய்யப்பட்டுள்ளார்.
தனது ஆட்சியை தக்க வைக்கும் நோக்கத்தோடு கடந்த மார்கழி மாதம் மூன்றாம் நாளன்று மார்ஷல் லோ எனப்படும் படையச் சட்டத்தை தென்கொரிய அதிபர் பிரகடனம் செய்த போதும் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பு காரணமாக சில மணி நேரத்தில் அது கைவிடப்பட்டது. இதனை அடுத்து தென்கொரிய நாடாளுமன்றத்தால் இம்பீச்மெண்ட் எனப்படும் தகுதி நீக்கத்திற்கு யூன் சுக்யோல் ஆளாகிய போதும் அவரை கைது செய்து விசாரிப்பதற்கும் பதவி நீக்கம் செய்வதற்கும் எடுக்கப்பட்ட முயற்சிகள் அவரது பாதுகாப்பு பிரிவினரால் முறியடிக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் முட்கம்பி வேலிகளை வெட்டியறிந்து இன்று தென்கொரிய அதிபரின் இருப்பிடத்திற்குள் புகுந்த விசாரணையாளர்கள் அவரை கைது செய்து விசாரணைகளுக்காக அழைத்துச் சென்றுள்ளனர்.
செய்திகளின் நிறைவுக்கு முன் இதுவரை இடம்பெற்ற செய்திகளின் சாரம்.
சுவிட்சர்லாந்தில் மெய்நிகரி மூலம் பொதுமக்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களுடன் வரலாற்று சிறப்புமிக்க சந்திப்பை நிகழ்த்திய தேசத்தின் புதல்வி மருத்துவர் துவாரகா பிரபாகரன். சிங்கத்தின் குகையில் நின்று சீறிய சிறுத்தை என்று தமிழீழ தேசிய தலைவரால் புகழாரம் சூட்டப்பட்ட மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்களை நினைவு கூர்ந்த தமிழீழ மக்கள். நுவரெலியாவிலும் யாழ்ப்பாணத்திலும் இடம்பெற்ற மலையக தியாகிகள் நாள். பிரித்தானியாவின் Church of England வளாகத்தில் சுகாதாரத்துறை அமைச்சரின் பங்கேற்புடன் இடம்பெற்ற பொங்கல் விழாவில் மாவீரர் நினைவு கவிதை போட்டிகளில் வெற்றி பெற்ற சிறுவர்களுக்கு இரண்டாவது ஈழத்தமிழ் பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் சான்றிதழ் வழங்கி மதிப்பளிப்பு. சதிப்புரட்சியில் ஈடுபட்ட சந்தேகத்தின் பேரில் முட்கம்பி வேலிகளை வெட்டியெறிந்து சிறைப்பிடிக்கப்பட்ட தென்கொரிய அதிபர்.
இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் இன்னும் ஒரு செய்தி நேரத்தில் சந்திப்போம். வணக்கம்.